கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் கடைசி நாட்களில் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தை கோகு மாகோகு யுத்தம் என்று எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. கோகு மாகோகு யுத்தத்தின் போது தேவனாகிய கர்த்தர் இஸ்ரேல் தேசத்திற்கும் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களாகிய யூதர்களுக்காகவும் இஸ்ரேலின் எதிரிகளோடு நேரடியாக எப்படியெல்லாம் யுத்தம் செய்ய போகிறார் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இப்போது காசா பகுதிக்குள் இஸ்ரேலின் டாங்குகள் ஏராளமாக நுழைந்து சென்று கொண்டிருக்கின்றன. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் காசா மொட்டையடிக்கப்படும் என்றும், செப்பனியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் காசா குடியேற்று போகும் என்கிற வசனத்தின்படியும் இப்பொழுது காசாவில் நடந்து கொண்டிருக்கிறது. காசா மண்மேடாகும் என்ற வேத வசனத்தின்படி அத்தனை கட்டடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டு வெறும் மண்மேடுகளாகி போயின. அரைகுறையாக மீதமிருந்த பதினைந்து அல்லது பதினாறு சதவிகித கட்டடங்களையும் முழுவதும் அழிப்பதற்காக இஸ்ரேல் இப்போது எண்பதாயிரத்திற்கும் அதிகமான இராணுவ வீரர்களை ஆயத்தமாக்கி ஏராளமான இராணுவ டாங்குகளை காசாவுக்குள் அனுப்பி கொண்டிருக்கிறது. இப்போது நடக்கிற எந்த யுத்தமும் இனி நிற்காது. எல்லாமே விரிவடைந்து கொண்டே போய் கோகு மாகோகு யுத்தமாக மாறும். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்த யுத்தம் முடிவடைந்து விட்டதாக அநேகர் நினைக்கிறார்கள். வெளியே அப்படி தெரிகிறது, அவ்வளவுதான். ஆனால் உண்மையில் இஸ்ரேல் இராணுவமும் மொசாட் உளவுத்துறையும் தினமும் ஈரானுக்குள் மறைமுகமாக அநேக அழிவுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி வெளிப்படையாக மறுபடியும் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் ஈரானை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் எந்த நேரத்திலும் தங்களை தாக்கலாம் என்று ஈரானே சொல்கிறது. அதனால் இன்றைய நிலவரப்படி ஈரான் மிக தீவிரமாக இராணுவ பயிற்சிகளை செய்கிறது. அவர்களுடைய கடற்படை பயிற்சியையும் வான் தாக்குதல் பயிற்சியையும் அதிக அளவில் செய்கிறார்கள். ஆயுதங்களை மிக அதிக அளவில் உற்பத்தி செய்கிறார்கள். இதற்கெல்லாம் ஈரானுக்கு உதவி செய்வதும் ஈரானுக்கு வான் பாதுகாப்பு சாதனங்களை கொடுத்திருப்பதும் எந்த நாடு தெரியுமா? அந்த நாடு ரஷ்யா தான். ஈரானின் புரட்சிகர படை தலைவர் என்று சொல்லப்படுகிற யாகியார் சஃபாஃபி என்பவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இனி இஸ்ரேல் ஈரானை தாக்கினால், அதாவது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மறுபடியும் நடந்தால் அதன் பிறகு மத்திய கிழக்கு நாடுகளில் எந்த சண்டையுமே இருக்காதாம். காரணம், அந்த யுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேல் என்று ஒரு நாடே இருக்காதாம். இஸ்ரேலை முழுவதும் அழித்து விடுவார்களாம். எவ்வளவு பெரிய கற்பனை கனவு பாருங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்ததில் இருந்தே இஸ்ரேலை சுற்றியிருக்கிற நாடுகள் இப்படித்தான் கனவு கண்டு அத்தனை பேரும் இஸ்ரேலிடம் அடி வாங்கி அழிந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் நடக்கப் போவது என்னது தெரியுமா? இஸ்ரேல் அதி பயங்கரமாக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. காசாவை முழுமையாய் மொட்டையடித்ததை போல் ஈரானையும் முழுவதும் மொட்டையடித்து விடுவார்கள். அதேபடி ஈரான் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் இருக்கிறது. இஸ்ரேலை விட ஈரான் மிகப்பெரிய நாடு என்று நினைக்கலாம். சிறியது பெரியது என்கிற பேச்சுக்கே இடமில்லை. இஸ்ரேலின் தேவன் பெரியவர். யுத்தம் கர்த்தருடையது. இஸ்ரேலுக்கு ஜெயமோ கர்த்தரால் வரும், அவ்வளவுதான். இனி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பித்தால் அது கோகு மாகோகு யுத்தமாகத்தான் மாறும். இஸ்ரேல் அகண்ட இஸ்ரேலாக, கிரேட்டர் இஸ்ரேலாக மாறுமே தவிர ஈரான் தான் இல்லாமல் போகுமே தவிர இஸ்ரேல் இல்லாமல் போகாது. மேலும் இப்போது துருக்கியில் ஆள் இல்லாத விமானங்களையும் ட்ரோன்களையும் வீட்டுக்கு வீடு தயாரிக்கும் அளவிற்கு, அதாவது வீட்டிலிருந்து மக்கள் கைத்தொழில் குடிசை தொழில் செய்வது போல் வீடுகளிலேயே அவைகளை ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பித்து விட்டார்களாம். இதெல்லாம் எதை அறிவுறுத்துகிறது தெரியுமா? ஈரான், துருக்கி போன்ற அரபு நாடுகள் எல்லாமே கோகு மாகோகு யுத்தத்தில் ரஷ்யாவின் தலைமையில் இஸ்ரேலோடு யுத்தம் செய்ய வருவார்கள். அந்த யுத்தத்தில் இஸ்ரேலின் அதாவது இஸ்ரேலை அழிப்பதற்காக இஸ்ரேலின் எதிரிகள் எண்ணில் அடங்காத ஆயுதங்களை கொண்டு வருவார்களாம். தங்கள் எதிரிகளை அழித்து அவர்கள் கொண்டு வந்த ஏராளமான ஆயுதங்களை எடுத்து இஸ்ரேல் ஜனங்கள் ஏழு வருஷங்கள் எரிப்பார்களாம். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இஸ்ரவேல் பட்டணங்களின் குடிகள் வெளியே போய் கேடகங்களும் பரிசைகளும் வில்லுகளும் அம்புகளும் வளைதடிகளும் ஈட்டிகளும் ஆகிய ஆயுதங்களை எடுத்து எரிப்பார்கள். ஏழு வருஷங்கள் அவைகளை எடுத்து எரிப்பார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்காகத்தான் இப்போது ஈரானும் துருக்கியும் ஏராளமான ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள். வில், அம்பு, கேடகம் என்பதெல்லாம் ஏவுகணைகளையும் துப்பாக்கிகளையும் ட்ரோன்களையும் பீரங்கி டாங்குகளையும் குறிக்கும் வார்த்தைகளாகும். இப்போது நடக்கிற ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நிற்க வாய்ப்பு இல்லை. அந்த யுத்தம் திசை மாறி இஸ்ரேல் ரஷ்யா யுத்தமாக விரைவில் மாறும். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், நான் உன்னை துரு திருப்பி உன்னை ஆறு துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களில் இருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரப்பண்ணுவேன் என்று ரஷ்யாவை குறித்து தேவன் கூறியிருக்கிறார். அதாவது ரஷ்யாவை ஆறு துறடுகள் போட்டு திருப்பி இழுத்து இஸ்ரேலின் மலைகளில் கொண்டு வந்து தள்ளுவாராம்.
ஆறு துரடுகள் என்பது ரஷ்யா இஸ்ரேலுக்கு விரோதமாக வருவதற்கான தவிர்க்க முடியாத ஆறு வித சூழ்நிலைகள் ஏற்ப ஏற்படும். அதுவும் திருப்பி கொண்டு வருவாராம். இப்போது உக்ரைனுடன் நடக்கிற யுத்தத்திலிருந்து ரஷ்யா திருப்பப்பட்டு இஸ்ரேலுக்கு விரோதமாக வரும். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், உன் இருதயத்தில் யோசனைகள் எழும்ப நீ பொல்லாத நினைவுகளை நினைத்து என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது ரஷ்யாவை ஆளுகிற ரஷ்ய தலைவரின் இருதயத்தில் இஸ்ரேல் நாட்டின் மீது, யூதர்கள் மீது யுத்தத்திற்கு போக வேண்டும் என்கிற பொல்லாத நினைவுகளும் யோசனைகளும் எழும்புமாம். அதனால் இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு போவதற்கு ரஷ்யா தன்னுடைய கூட்டணி நாடுகளோடு ரகசியமாக ஆலோசனை பண்ணி அந்த நாடுகளை தன்னோடு சேர்த்து கொண்டு இஸ்ரேலை அழிப்பதற்காக ஆயத்தப்படுமாம். இதை குறித்து எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூட உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து என்று ரஷ்யாவை குறித்து தேவன் கூறுகிறார். சரி, அந்த கோகு மாகோகு யுத்தத்தில் தேவன் எப்படி நேரடியாக இஸ்ரேலின் எதிரிகளோடு யுத்தம் செய்வார் என்று பார்ப்போம். ரஷ்யாவின் தலைமையில் அரபு நாடுகளும் சில ஆப்பிரிக்க நாடுகளும் சில மங்கோலிய இன நாடுகளும் பெருந்திரளாய் இஸ்ரேலுக்கு விரோதமாக வந்து இஸ்ரேலை வளைந்து மூடிக்கொள்வார்களாம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் மற்றும் பதினாறாம் வசனங்களில், பெருங்காற்றை போல் எழும்பி வருவாய், நீயும் உன்னுடைய எல்லா இராணுவங்களும் உன்னுடனே கூட இருக்கும் திரளான ஜனங்களும் கார்மேகம் போல் தேசத்தை மூடுவீர்கள். நீ தேசத்தை கார்மேகம் போல் மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வருவாய். கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மிகச்சிறிய நாடு. கோகு மாகோகு யுத்தத்தின் போது உலகத்தில் எந்த நாடும் இஸ்ரேலுக்கு நேரடியாக உதவி செய்யாது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ரஷ்யாவை கண்டித்து ஐரோப்பிய நாடுகள் வெறும் அறிக்கையிடுவார்கள், அவ்வளவுதான். இஸ்ரேலை முழுவதும் அழித்து விட வேண்டும் என்று விரோதமாக ஒன்று சேர்ந்து வருகிற எல்லா நாடுகளுமே இஸ்ரேலை விட மிகப்பெரிய நாடுகள். அதிலும் ரஷ்யா பெரிய வல்லரசு நாடு. இஸ்ரேலை முழுவதும் சுற்றி வளைத்து மூடிக்கொள்வார்களாம். எப்படி இருக்கும் பாருங்கள். அப்போது இஸ்ரேலால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலை வரும். இஸ்ரேல் அழிந்து போய்விடுமோ என்கிற ஒரு சூழ்நிலை வரும். இஸ்ரேல் நிர்கதியாக தவித்து நிற்கும். எப்போதுமே யூதர்கள் தங்களால் முடியாத போது தங்கள் தேவனை நோக்கியே கூக்குரல் இடுவார்கள். அதே போல்தான் கோகு மாகோகு யுத்தத்தின் போதும் யூதர்கள் தேவனை நோக்கி புலம்புவார்கள். அப்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தேவனாகிய கர்த்தரே தமது ஜனங்களுக்காக நேரடியாக இஸ்ரேலின் எதிரிகளோடு யுத்தம் செய்வார். எப்படி தெரியுமா?
சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், எருசலேமுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணின எல்லா ஜனங்களையும் கர்த்தர் வாதிக்கும் வாதையாவது, அவர்கள் காலூன்றி நிற்கையிலும் அவர்களுடைய சதை அழிந்து போகும், அவர்கள் கண்கள் தங்கள் குழிகளிலே கெட்டு போகும், அவர்கள் நாவு அவர்கள் வாயிலே அழுகி போகும். அந்நாளிலே கர்த்தரால் பெரிய கலக்கம் அவர்களுக்குள் உண்டாகும். அவனவன் தன் தன் அயலானின் கையை பிடிப்பான், அவனவனுடைய கை அவனவனுடைய அயா அயலானுடைய கைக்கு விரோதமாய் எழும்பும் என்று கூறப்பட்டுள்ளது. எவ்வளவு பயங்கரமான மரணம் பாருங்கள். இஸ்ரேலின் எதிரிகள் உயிரோடு நின்று கொண்டிருக்கும் போதே அவர்கள் சதை அழுகிவிடுமாம், நாக்கு வாயிலேயே அழுகிவிடுமாம், கண்கள் கண் குழிகளில் கெட்டு போகுமாம். காரணம், அந்த யுத்தத்தில் அணு ஆயுதங்கள், நியூக்ளியர் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும். காரணம், இஸ்ரேலின் அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சட்டம் எப்படி இருக்கிறது தெரியுமா? தங்களால் இனி முடியாது என்கிற ஒரு நிலைமை வந்தால் சாம்சன் ஆப்ஷன், அதாவது சிம்சோனின் தேர்வு என்கிற ஒரு முடிவை எடுத்து எதிரிகள் மீது அணு ஆயுதங்களை போட்டு தங்கள் நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டம். இப்படி இஸ்ரேல் நியூக்ளியர் ஆயுதத்தை பயன்படுத்தலாம். அல்லது இப்போது ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கும் கடைசி ஸ்டெப் வரை வந்துவிட்டார்கள். அவர்கள் அதை தயாரிப்பதே இஸ்ரேலை அழிப்பதற்காகத்தான். அவைகளை அவர்கள் இன்னும் சரியான முறையில் சோதனைகள் செய்து பார்க்கவில்லை. அரைகுறையாக சோதிக்கப்பட்ட அணு ஆயுதங்களை இஸ்ரேல் மேல் போடுவதற்காக தூக்கி கொண்டு வரலாம். அதை அந்த எதிரிகள் தங்கள் மேலேயே போட்டுக்கொள்ளும்படி தேவன் யுத்தத்தை திசை திருப்பி விடுவார். ரஷ்யாவிலிருந்து கூட அணு ஆயுதங்களை கொண்டு வரலாம். எங்கிருந்து எப்படி வந்தாலும் அது அவர்கள் மேலேயே விழும்படி தேவன் செய்வார். காரணம், இஸ்ரேலுக்கு எதிராக வருகிறவர்கள் தங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் அவர்களுக்குள்ளேயே ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு சாகும்படி தேவன் அவர்களுடைய இருதயங்களை திருப்பி விடுவார் என்று வசனம் சொல்கிறது. மேலும் தேவன் அப்போது மிகப்பெரிய நிலநடுக்கத்தை இஸ்ரேலின் மலைகளில் உண்டாக்குவாராம். காரணம், இஸ்ரேலை சுற்றிலும் மலைகள் இருக்கின்றன. அந்த மலைகளில்தான் இஸ்ரேலின் எதிரிகள் யுத்தத்திற்கு வந்து சூழ்ந்து கொள்வார்களாம். எனவே மலைகள் எல்லாம் இடிந்து விழுமாம். அது மாத்திரமல்ல, அந்த லட்சக்கணக்கான இஸ்ரேலின் எதிரிகளுக்குள் பயங்கரமான கொள்ளை நோயையும் அனுப்பி வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் கல் மழையையும் வெள்ளமான மழையையும் அவர்கள் மீது விழும்படி செய்து தேவன் அவர்களை நாசம் பண்ணுவாராம். அவர்களுடைய ரத்தம் எல்லாவற்றையும் சிந்த பண்ணுவாராம். கந்தகம் என்பது சல்பியூரிக் ஆசிட், கந்தக அமிலம். சல்பியூரிக் ஆசிட் மழை போல் வானத்திலிருந்து மனித உடம்பில் பொழிந்தால் எப்படி இருக்கும்? கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், நீயும் உன் எல்லா இராணுவங்களும் உன்னோடு இருக்கிற ஜனங்களும் இஸ்ரவேல் மலைகளில் விழுவீர்கள். உராஞ்சுகிற சகலவித பட்சிகளுக்கும் வெளியின் மிருகங்களுக்கும் உன்னை இரையாக கொடுப்பேன், விசாலமான வெளியில் விழுவாய் என்று தேவன் ரஷ்யாவையும் அதன் கூட்டணி நாடுகளையும் குறித்து சொல்கிறார். இப்படி இஸ்ரேலின் மலைகளில் செத்து விழுந்து கிடக்கிற எதிரிகளின் சடலங்களை தேடி தேடி இஸ்ரேல் இராணுவத்தினர் ஏழு மாதங்கள் வரை புதைத்து கொண்டே இருப்பார்களாம். அப்படி என்றால் எத்தனை லட்சம் பேர் இஸ்ரேலுக்கு விரோதமாக சேர்ந்து வருவார்கள் பாருங்கள். இந்த யுத்தத்தையொட்டியே இயேசுவின் ரகசிய வருகை இருக்கும். யுத்தத்தின் முடிவில் சமாதானம் பண்ணுகிறவனாக அந்திகிறிஸ்து வெளிப்படுவான். ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும். ஐரோப்பிய யூனியன் உலகத்தின் கடைசி வல்லரசாக எழும்பும். எனவே மிக சீக்கிரத்தில் நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.